திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசி ஸ்டூடியோ வாசல் முன்பு அரிய வகை ஆந்தை ஒன்று கடும் வெயில் பாதிப்பால் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதனை பார்த்த உரிமையாளர் பாலமுருகன் அந்த பறவையை பத்திரமாக மீட்டு உடனடியாக மன்னார்குடி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் அந்த பறவையை பத்திரமாக மீட்டு கால்நடை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக எடுத்து சென்றனர். இந்த பறவை இமயமலை வடக்கு ஆசியாவிலும் பெரும்பாலான இந்தோனேசியா மற்றும் சில பசிபிக் தீவுகளில் காணப்படக்கூடிய பொதுவாக கூகை ஆந்தை என்று அழைக்கப்படும் பறவை என்று வனத்துறையினர் தெரிவித்தனர். உயிருக்கு போராடி கொண்டிருந்த பறவையை பத்திரமாக மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்த அரசி ஸ்டூடியோ உரிமையாளர் பாலமுருகனை அப்பகுதி மக்கள் மற்றும் வனத்துறையினர் வெகுவாக பாராட்டினர்.
வளர்க்குறது. ஆனால் அடிக்கடி நிறையா இதுமாரி மாட்டுது. இப்போ டவுனில் வந்து.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ரயில்வே சாலையில் ஏவிடி பிளாசாவில் Karaikal Iyengars bakery and sweets நிறுவனத்தின் 9வது கிளை திறப்பு விழா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.